Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு T N P S C two thousand twenty ஃபோருக்கான annual panel வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நமக்கு group one, group two, group four, forest இது போல் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நமக்கு குரூப் ஒன்னும் சரி, குரூப் டூவும் சரி, அண்ட் குரூப் ஃபோரும் சரி, எல்லாமே வந்து இந்த விஷயம் இருக்குது. மோஸ்ட்டாக நம்ம கா காமனாக வந்து பப்ளிக்காக நிறைய பேர் எழுதுகிற எக்ஸாம்ஸ் வந்து இந்த மூணு எக்ஸாம் தான் சொல்லுவோம். அது மூணுமே இருக்குது. அடிஷ்னலாக வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாம் வந்துருக்கு. இதெல்லாம் வந்து இபி எக்ஸாமு, இந்த ஆவின் இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அண்ட் வந்து இதில் இன்னொன்று முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நமக்கு நோட் வேகன்சிஸ் எல்லாமே கம்மியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? நமக்கு நமக்கு முன்னவே தெரியும், இந்த போஸ்டிங்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அதிகமாகும். நம்ம குரூப் டூலாம் வந்து அரௌண்ட் நம்ம ஃபைவ் தௌசண்ட் வேகன்சி இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்து நமக்கு சொல்லியிருக்கிறது வந்து thousand two hundred ninety four தான். ஓகேங்களா? ஒரு ஆயிரத்தி முந்நூறு போஸ்ட் தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு நோட்டிஃபிகேஷன் விட்டு ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் வந்து அப்புறம் இன்டர்வியூ போகிறதுக்குள்ள கண்டிப்பாக அந்த வேகன்சி வந்து மூவாயிரம் மூவாயிரத்துக்கு மேலேயே தாண்டும். ஓகேங்களா? அதனால நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இப்போலேருந்து ஒழுங்கு ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் வேகன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா அவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது டிபார்ட்மெண்ட்ஸில், ஆள் இல்லாமல் எல்லாம் வந்து அவ்வளோ ப்ரெஷரில் இருக்காங்க இப்போ டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்கள. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட கேட்டு பாருங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ குரூப் ஒன்னுக்கோ குரூப் டூக்கோ படிக்கிறது வந்து மெயின் ப்ரிப்பரேஷன்ன்றதை வந்து நீங்கள் முன்கூட்டியே தான் ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் ஃபோரோ இல்லை ஃபாரஸ்ட்டோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் அந்த டைமில் அப்படியே படிச்சு கூட அப்படியே எழுதுறேன். ஏன்னா ஒரு அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் இது மாதிரி எழுதணும். பட் மெயின்ஸ் படிக்க மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் படிக்கிறப்பவே மெயின்ஸ்க்கும் படிப்பீங்க. ஓகேங்களா? ஃபார் எதுக்காக கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறேன்னா, நம்ம முன்னாடி அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தோம். இந்த நமக்கு லாஸ்ட் குரூப் டூவும் சரி குரூப் ஒன்னு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கிட்ட ப்ரிப்பேர் பண்ணி எழுந்தவங்க எல்லாமே மற்றவங்களை விட கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாங்க. அதுக்கான ரீசன் என்ன, அவங்க ப்ரிலிம்ஸ் படிக்கிறப்ப மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின்ஸில் இந்த பாயிண்ட்ல இந்த அந்த டாபிக் எப்படி கவர் பண்ணணும், எப்படி அதுக்கான நோட்ஸ் எடுக்கணும், அந்த எல்லாமே நம்ம சைட் பை சைட் கிளாஸில் பார்த்ததெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, ஈஸியாகவும் இருந்துச்சு. மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போகிறப்போ அவங்களுக்கு ப்ராக்டிஸ் எழுத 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 அவங்களுக்கு பழகி ஜஸ்ட் அதுவும் இன்னொரு எக்ஸாம் மாதிரி ரொம்ப சும்மா சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஓகே, இதுதான் இது. அதுதான் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம். இந்த முறையும் அந்த மாதிரி தான் சொல்கிறோம். குரூப் ஒன்னுக்கும் சரி குரூப் டூக்கும் சரி இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இப்போவே வந்து ப்ரிலிம்ஸ்க்கு அண்ட் மெயின்ஸ்க்கு வந்து சைட் பை சைடாக படிங்க. தனித்தனியாக படிக்கணும்னு நினைக்காதீங்க. அது ஒரு தவறான அப்ரோச். ஃபர்ஸ்ட் சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க கையில், ரெண்டுத்தையும் எடுத்து பாருங்க. இப்போ குரூப் டூ எக்ஸாம்னா நமக்கு ப்ரிலிம்ஸ்க்கும் சரி மெயின்ஸ்க்கும் சரி அரௌண்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் சிலபஸ் வந்து சேமாக இருக்கும். நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து நமக்கு இந்த நூறு மார்க்கில் தமிழ் பேப்பர் வரப்போகுது. தமிழ் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷ் அதில் இருக்கும். அண்ட் ஜிஎஸ் பேப்பர் வந்து நமக்கு செகண்ட் பேப்பரில் வந்து மோஸ்ட்லி சிக்ஸ்டி பர்சன்ட் சிலபஸ் வந்து சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அது ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இப்போவே வந்து மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ படிங்க. ஓகேங்களா? அந்த இது நோட்ஸ் வந்து இப்போலேருந்து எடுக்க ஆரம்பிச்சுங்க. ரெண்டுத்துலையும் எது எதெல்லாம் கம்பைன் ஆகுதோ அந்த அந்த டாபிக்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ப்ரிலிம்ஸ் கிட்ட வந்த அப்புறம் வந்து என்னன்னா நம்ம ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் போயிட்டு இருப்போம். இல்லை அதுக்கான டெஸ்ட் போடுறது, மார்க் டெஸ்ட் போடுறது, அதை ரிவிஷன் பண்ணுறது, அந்த மாதிரி தான் போவோம். மெயின்ஸ்க்கான ப்ராப்பரான படிக்க டைம் இருக்காது. பட் ஆனால் இப்போ வந்து நமக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு வந்து குரூப் டூக்கும் சரி எந்த எக்ஸாம்ஸ் குரூப் ஒன்றுமே சரி. ஓகேங்களா?
நம்ம குரூப் ஒன் வந்து மார்ச் சொல்லியிருக்காங்க, குரூப் டூ வந்து மே சொல்லியிருக்காங்க. முன்ன பின்ன கொஞ்சம் தள்ளி போகலாம். ஓகேங்களா? ஒரு மாதம் டிலே கூட ஆகலாம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனால் கூட ஓகே தான். நமக்கு வந்து படிக்கிறதுக்கான டைம் இதுன்னு நினச்சிட்டு நீங்கள் படிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கடைசியில் வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருந்தால், இல்லை இன்னும் ரெண்டு மாதம் டைம் இருந்தால் நம்ம இன்னும் நல்லா படிச்சிருக்கலாமே, ப்ரிப்பேர் பண்ணிருக்கலான்ற தாட் தான் வரும். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு எக்ஸாம் வச்சாலும் சரி நமக்கு அதே தாட் தான் வரும். லாஸ்ட் குரூப் டூ இல்லை முன்னாடி எதுவும் எக்ஸாம் எழுதினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? அதே ஃபீலிங் தான் வரும். இன்னும் ஒரு மாதம் நம்ம கொடுத்தா நல்லா பண்ணிருக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்ல. நீங்கள் இப்போ ஒழுங்காக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இருக்க டைம் ஒழுங்காக ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்க. எக்ஸாம் கண்டிப்பாக வரதான் போகுது. ஓகேங்களா? ஒரு நாள் முன்ன பின்ன ஆனாலும் கண்டிப்பாக வரதான் போகுது. அந்த டைமில் நீங்கள் வந்து டைம் பத்தல, இன்னும் கொஞ்சம் டைம் வந்து நல்லா பண்ணியிருப்பேன்ற சொல்கிறதா பேசு. ஓகேங்களா? இப்போ அதுவும் இப்போ இருக்க டைமில் வந்து ஒரு எக்ஸாம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் விடுறதே பெரிய விஷயமா இருக்குது. வந்து அதோட ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அது போஸ்டிங் போட்டு அது உள்ளே போய் உட்காரதுக்குள்ள around two to three years ஆகிடுது. ஓகேங்களா? நீங்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் குரூப் டூ குரூப் ஒன்னோ சர்வீஸ் வாங்கணும்னு நினச்சா கூட இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட்டில் தான் உங்களுக்கு நீங்கள் போஸ்டிங்கில் போய் உட்காருவீங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஒரு வருஷத்துல வந்து ப்ராசஸ் முடிக்கிறதே கிடையாது. TNPSC யூபிஎஸ்சி கூட முடிச்சிடுறாங்க. இந்தியா ஆல் ஓவர் இந்தியா வைக்கிறவங்களே முடிச்சிடுறாங்க. பட் இவங்க முடிக்கிறது கிடையாது. அதனால் இருக்க சான்ஸை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ரெண்டுத்துக்கும் ப்ராப்பராக இப்போ டைம் அலோகேட் பண்ணி படிங்க. ஒன்று ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச அப்புறம் மெயின்ஸ் படிக்கிறேன்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ரொம்பலாம் டைம் கொடுக்க மாட்டாங்க. அரௌண்ட் வந்து ப்ராப்பராக கொடுக்குறதுனா வந்து ஒரு அரௌண்ட் த்ரீ மந்த்ஸ். ஓகேங்களா? ஒரு மாசத்துலேயே நமக்கு ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி TNPSC யில். இப்போ வந்து நமக்கு சேர்மேன் அண்ட் மெம்பர்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதால எல்லாம் டிலே ஆகுது. சப்போஸ் அந்த போஸ்டிங்லாம் போட்டு சேர்மன் எல்லாரையும் அலோகேட் பண்ணி திரும்ப ஸ்பீடப் பண்ணாங்கன்னா ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு ஒரு முப்பது நாள் அதுக்குள்ளேயே நமக்கு ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் விட்டுருவாங்க. அதுலேருந்து அரௌண்ட் ஒரு செவன்ட்டி டு நைன்ட்டி டேஸ் அந்த மேக்ஸிமம் டைம் அவ்வளோதான் கொடுப்பாங்க. அதுலேயே வந்து மெயின்ஸ் வச்சுருவாங்க. அந்த டைமில் வந்து உங்களால் மெயின்ஸ் படிக்க முடியாது. ஓகேங்களா? கண்டிப்பாக இப்போதைக்கு என்ன டாக் போயிட்டு இருக்கு, நமக்கு சேர்மன் போடுறதா தான் போயிட்டு இருக்கு. மெம்பர்ஸ் தான் ஃபில் பண்ணுறதுக்காக தான் டாக் போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் நீங்கள் நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க, சைலேந்திர பாபு பேரை போடுறதா வந்து பேசிட்டு இருந்தாங்க TNPSC சேர்மனா. அந்த அந்த இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அந்த என்னென்ன ஒரு முடிவு வந்தோடனே போட்டுருவாங்க, திரும்ப ஸ்பீடப் பண்ணுவாங்க. சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது ஸ்பீடப் பண்ணி ப்ராசஸில் மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு இல்லை மெயின்ஸ் படிக்கிறதுக்கான டைமே இருக்காது. திரும்ப நீங்கள் குரூப் டூ வந்து இதோட எட் பண்ணால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் அந்த போல தான் ஆகும். ஓகே, ஏன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் நமக்கு மெயின்ஸோட எக்ஸாம் ரிசல்ட் விடுவாங்க. இப்போ இந்த வைக்க போகிற மெயின்ஸோட எக்ஸாமோட ரிசல்ட்டு நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் விடுவாங்க. அதுக்கப்புறமேட்டா அதை ப்ராசஸ் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபுல்லாக போயிடும். அப்புறம் டுவெண்ட்டி செவன் தான். எத்தனை வருஷம் டிலே ஆகுதுன்னு பாருங்க. இந்த இந்த கேப்பை நீங்கள் இது பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்குள்ளே உங்களுக்கு உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் மாறணும், உங்களுக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் வரலாம், அதுக்குள்ள நிறைய இஷ்யூஸ் வரும். அதனால படிக்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. அண்ட் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல நினைச்சது என்னன்னா, இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து நம்ம வந்து நோட்ஸ் எடுத்து படிக்க சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த நோட்ஸ் எடுத்து படிக்க சொல்கிறது அப்படியே மனப்பாடம் மாதிரி பண்ணிட்டு அந்த கொஸ்டின் ரிலேட்டடாக ஏதாவது டாபிக் வந்து கொஸ்டின் அந்த டாபிக் ரிலேட்டடாக ஏதாவது கொஸ்டின் வந்துச்சுன்னா அப்படியே அவங்க மனப்பாடம் பண்ணது ஃபுல்லாகவே எழுதி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் வந்து நமக்கு மார்க் கம்மியாக வரும். ஓகேங்களா? என்ன என்ன ஒரு தெளிவாக புரிஞ்சுன்னா, என்ன டாப்பிக்கோ என்ன கொஸ்டினோ அந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அந்த கொஸ்டின் டிமாண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் எழுதுங்க. நம்ம படிக்கிறத அப்படியே நம்ம எழுதி வைக்கிறோம்.
எழுதி வைக்கிறது தப்பு. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே ரெண்டு பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு என்ன பேப்பர்னா நமக்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் குரூப் ஒன் எக்ஸாமோட பேப்பர், பேப்பர் ஒன் இங்கே பாருங்கள், twenty twelve seven two thousand nineteen அன்னைக்கு நடந்த எக்ஸாமு, ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் ஒன்று, mains written examination group one service combined civil service examination group one, ரெண்டு பேருக்குமே தான் நம்ம ஆர்டியில் வாங்கணும். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சைட் பை சைடு வச்சே காமிச்சிடலான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்களா. இப்போ லெஃப்ட் சைடில் இருக்க பேப்பரும் பாருங்க, ரைட் சைடில் இருக்க பேப்பரை பாருங்க. லெஃப்ட் சைடில் இருக்க பேப்பர் வந்து அந்த கொஸ்டினோட டிமாண்டை புரிஞ்சுக்கிட்டு, அவர்கிட்ட பெருசாக எதுவும் கண்டென்ட் கிடையாது, ஃபேக்ட்ஸ் கிடையாது, கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டு அது அது ரிலேட்டடாக எழுதிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, is domestic violence a private issue or social problem? இதுதான் கொஸ்டின். குடும்ப வன்முறை தனிநபர் பிரச்சனையா அல்லது சமூக பிரச்சனையா, விவாதிக்க, டிஸ்கஸ், அவ்வளவுதான். இதுதான் கொஸ்டின். இங்க வந்து நம்ம படிச்சதை இதெல்லாம் வச்சு தான் ஆன்சர் பண்ணணும். பட் ஆனால் வந்து நம்ம படிச்சதை அப்படியே வச்சு எழுதக்கூடாது. இங்க லெஃப்ட் சைட்ல இருக்கவங்க வந்து இந்த கொஸ்டின் பெருசா ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு, ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பாயிண்ட்ஸ், ஒரே ஒரு கீ ஃபேக்ட்ஸ் மட்டும் தான் அதில் தெரிஞ்சிருக்கு. அதுவும் என்னன்னா அந்த கீ பாயிண்ட் பாயிண்ட்டு போட்டு அவங்க அழகாக அண்டர்லைன் பண்ணி காமிச்சிட்டாங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு நிறைய மார்க் வாங்கி தரதுக்கான காரணம். இதுல மார்க் வந்து பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ்க்கு பதினஞ்சு மார்க் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்பீங்க நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம்ல ஃபுல் மார்க்லாம் போடுவாங்களான்னு சொல்லிட்டு ஃபுல் மார்க்லாம் போடுவாங்க. ஓகேங்களா? நிறைய பேப்பர் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஆனால் ரொம்ப ரேர் தான், ஆனால் ஃபுல் மார்க் போடுவாங்க. ஆனால் அதிகபட்சம் வந்து பத்து பதினஞ்சு மார்க் கொஸ்டினுக்கு பத்து மார்க் எடுத்தாலே நல்ல மார்க் தான். ஓகேங்களா? இங்கே வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு இருக்கு, லக்கு தான். இன்னொரு எவாலுவேட்டர் வந்து பன்னெண்டு மார்க் போட்டிருக்காரு. அப்போ ஒருத்தர் பதினஞ்சு, ஒருத்தர் பதினஞ்சு, இருபத்தி ஏழு மார்க் வந்துருக்கு. இப்போ பதிமூன்று மார்க் கிட்ட வரும். ஓகேங்களா? இவருக்கு வந்து மார்க் கம்மியாக வந்துடும். என்ன இது என்னன்னா எப்படி அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் எழுத எழுத நமக்கு கொஸ்டின் என்ன டிமாண்ட் பண்ணுறதோ அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணணும். நம்ம படிச்சதும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற நோட்ஸும் அப்படியே வச்சு எழுதி வைக்கக்கூடாது. அதை தான் இப்போ முக்கியமாக சொல்ல வரேன். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற நோட்ஸ் வந்து ஒரு மாடல், ஒரு ஒரு ஐடியாக்காக தான். என்னென்னலாம் அது கீழே கவர் ஆகும், அது இருக்க என்னென்ன ஃபேக்ட்ஸு, அதுக்காக தான் அது. அதையே நீங்கள் அப்படியே ஃபுல்லாக எழுதி வச்சா அது யூஸ் கிடையாது, மார்க் கண்டிப்பாக கம்மியாக தான் ஆகும். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், இது வந்து எவாலுவேட்டர் ஒன், எவாலுவேட்டர் ரெண்டு பேர் வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பதினாறாவது கொஸ்டின் பார்த்தோம். பதினாறாவது கொஸ்டின் வந்து ஒரு பதினஞ்சு மார்க் கொஸ்டின், பதினஞ்சு மார்க் பதினஞ்சு மார்க் போட்டிருக்காரு எவாலுவேட்டர் ஒன்று. இங்கே பாருங்கள், எவாலுவேஷன் ஒன்று மார்க் லிஸ்ட்டு. அதே செகண்ட் எவாலுவேட்டர் பாருங்கள், வேல்யூவேஷன் டூ, பதினாறாவது கொஸ்டின் பன்னெண்டு மார்க். அப்போ பதினஞ்சு மார்க்கு, பன்னெண்டு மார்க்கு, இருபத்தேழு மார்க் வந்து இந்த இதில் மொத்தம் ரெண்டு பேரையும் கூட்டி அதில் டிவைடட் பை டூ போட்டால் தான் நம்மள அந்த கொஸ்டினுக்கான மார்க் அந்த மாதிரி தான். உங்களுக்கு மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் எவாலுவேஷன் ப்ராசஸ் அப்படி தான். ரெண்டு எவாலுவேட்டர் பண்ணுவாங்க, இவங்க எவ்வளோ மார்க் போடுறாங்க, அவங்க எவ்வளோ மார்க் போடுறாங்கன்றது தெரியாது. டோட்டலாக எவ்வளோ மார்க் வருதோ அது ரெண்டுத்தையும் கூட்டி அது டூவால் டிவைட் பண்ணியிருப்பாங்க. அதுதான். அப்போ இந்த கொஸ்டின் ஒரு கொஸ்டின் மட்டும் பார்த்தாலே நமக்கு பதிமூன்று மார்க் வருது. ஓகேங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் எவாலுவேட்டர் மார்க், இது செகண்ட் எவாலுவேட்டர் இது, ரெண்டுத்தையும் கூட்டி டிவைட் பை டூ போட்டு ஆவரேஜாக போடுவாங்க. நம்ம எவா எல்லா எவாலுவேஷன் ப்ராசஸும் இப்படி தான் நடக்கும். குரூப் ஒன்னுக்கும் சரி, குரூப் டூக்கும் சரி, எந்த டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எழுதினாலும் இதுதான் வந்து நமக்கு ப்ராசஸ். அதுவே இங்கே பாருங்க, இவர் வந்து சொன்னோம் தெரியுமா, நம்ம அந்த கொஸ்டினோட டிமாண்டை வந்து இது ஃபில் பண்ணாமல் ஜஸ்ட் அவர் படித்த நோட்ஸை வச்சு அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணியிருக்காருங்க. வந்து நம்ம கொஸ்டின் வந்து is domestic violence private issue வந்து சோஷியல் ப்ராப்ளம் டிஸ்கஸ் இதுதான் கேட்டாங்க குடும்பம். ஆனால் பட் இங்கே வந்து சம்மந்தம் இல்லாமல் types of abuse, domestic violence abuse, causes of abuse இதெல்லாம் எழுதிருக்காரு. அதில் அந்த கொஸ்டினுக்கு ரிலவெண்ட்டாகவே இல்லை. ஓகேங்களா? ஆனால் அவர் ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸை வச்சு என்னென்னோ போட்டு எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அவர் ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸ் அப்படியே அதில் பிரதிபலிக்குது. நமக்கு பேப்பரை பார்க்குறப்பே தெரியும். இப்போ நீங்கள் ஒரு எவாலுவேட்டராக இருந்தால் உங்களுக்கு இதை பார்த்த உடனே தெரியும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபுல்லாக அந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக போட்டு படித்து பார்த்தோம் உங்களுக்கு கிளியராக புரியும். இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒம்பது mark first evaluator, second evaluator வந்து எட்டு புள்ளி அஞ்சு, இப்போ செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ். இங்கே வந்து பாருங்க இருபத்தேழு மார்க் வந்துச்சு. அப்போ இதை டிவைட் பை டூ போடணும். அப்போ இங்கே பார்த்தோம்னா நமக்கு அப்படியே பார்த்தாலும் ஒரு எட்டரை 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 இல்லை ஒம்பது மார்க் தான் ஆவரேஜாக வருது. இங்கே வந்து ஒரு பதிமூணு மார்க் எட்டு வருது. அப்போ எட்டுக்கும் பதிமூணுக்கும் பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது. ஒரு கொஸ்டின்ஸ்லேயே வந்து ஆவரேஜாக வந்து அவருக்கு அஞ்சு மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகுது ஆவரேஜாக. இது இது மாதிரி தான் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து காமிக்க முடியும். ஓகே, எதுக்காக இப்போ திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, உங்களோட நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண சொல்றது வந்து அப்படியே அந்த நோட்ஸ் வந்து எழுதி வைக்கிறது கிடையாது. ஓகேங்களா? அப்படி எழுதுனா எந்த டைம்ல எழுதுனா அந்த அந்த டாபிக்கை பற்றி ஜென்ரலாக இப்போ டிஸ்கஸ் அபவுட் டொமஸ்டிக் வயலன்ஸோ இல்லை ட்ரௌரி ப்ராஹிபிஷன் ஆக்டோ கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே எழுதி வச்சது அப்படியே எழுதுனா அது கரெக்டாக இருக்கும். பட் இங்கே வந்து என்னன்னா இதை பற்றி என்ன இது அதில் ரெண்டு கேட்டிருக்காங்க, அதை பற்றி டிஸ்கஸ் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. பாருங்க பாருங்க இங்கே வந்து டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து பிரைவேட் இஷ்யூ சோஷியல் இஷ்யூவான்னு உங்ககிட்ட கேட்குறாங்க. நீங்கள் வந்து அது ரெண்டு பதிலாகவும் எழுதலாம். சோஷியல் இஷ்யூஸ்னு எழுதலாம், இல்லை ப்ரைவேட் இஷ்யூஸ்னு எழுதலாம். இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து லெஃப்ட் சைடில் இருக்கவங்க வந்து வந்து சோஷியல் இஷ்யூஸ்னு எழுதிருக்காங்க. இங்கே ரைட் சைடில் இருக்கவர் வந்து அதை வந்து ப்ரைவேட் இஷ்யூன்னு எழுதிருக்காங்க. ஓகேங்களா? எது எப்படி கொண்டு போகிறோம், அதுக்கு என்னென்ன நம்ம பாயிண்ட்ஸ் கொடுக்குறோன்றதான் நம்ம இங்கே மேட்டர். அந்த வந்து இங்கே வந்து இந்த கொஸ்டின் நம்ம எப் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். எந்த ஒன்று நம்ம இந்த வழியாக போகலாம், இல்லை இதை செலக்ட் பண்ணிக்கலாம், ப்ரைவேட் இஷ்யூ இல்லை சோஷியல் இஷ்யூஸ், சமூக பிரச்சனையாக வச்சு எழுதலாம், இல்லை தனிநபர் பிரச்சனையாக வச்சு எழுதலாம். பட் மோஸ்ட்லி வந்து இது வந்து ஒரு சமூக பிரச்சனை தான். அதனால தான் வந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்கவங்க வந்து சோஷியல் ப்ராப்ளம், சமூக பிரச்சனைன்னு சொல்லிட்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு மார்க் அதிகமாக வந்திருக்கு. இவர் வந்து இது ஒரு ப்ரைவேட் இஷ்யூன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால இவருக்கு வந்து மார்க் கம்மியாக இருக்கு. அண்ட் வந்து இவர் தேவையில்லாத பாயிண்ட்ஸும் நிறையவே எழுதிருக்காரு. அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஓகே, அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது நமக்கு எந்த விதத்துலையும் யூஸ் ஆகாது. நோட்ஸ் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஓவரால் இதுக்கு தான், ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது இருக்கலாங்க. ஓகேங்களா? எப்படி நோட்ஸ் இருக்கிறது, என்ன என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நம்ம கொடுக்கணும், ஃபுல்லாகவே தியரியாக எழுதணுமா, இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸ்லாம் எது எது எப்படி அதை எப்போ எத்தனை முறை அது எத்தனை எத்தனை எப்படி அதை ரிவைஸ் பண்ணணும், எப்படி அதை ப்ராப்பராக அலைன் பண்ணி வைக்கணுன்ற மாதிரிலாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்கள். இல்லை ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அதை பற்றி நாங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ஓகேங்களா?
இங்கே இவங்க இவங்க பண்ண என்ன கரெக்டாக பண்ணியிருக்காங்க, இவங்க என்ன தப்பாக பண்ணியிருக்காங்கன்ற பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டெஃபினேஷன்லேயே பார்ப்போம். டொமஸ்டிக் வயலன்ஸ், ஓகேங்களா? Violence that was created inside the home is known as domestic violence. Many women face domestic violence. ஓகேங்களா? இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் டாப்பிக்கை பற்றி நம்ம ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவோம்னா, எல்லா டாப்பிக்கை பற்றியும் ஒரு பேசிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அதை பற்றி ஒரு பேசிக்கான இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும். எந்த கொஸ்டின்னாலும் இப்போ பதினஞ்சு மார்க் கொஸ்டின்றதால கண்டிப்பாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும்னு சொன்னால் அந்த மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப டெக்னிக்கலாக கொடுக்கல. Violence that was created inside the home is known as domestic violence. Many women face domestic violence. இங்கே வந்து இவங்க இதுக்காக தனியாக ப்ரிப்பேர் பண்ணல, நோட்ஸ் பண்ணல. அவங்களுக்கு என்ன தோணிருக்கோ சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்தாங்க. அதை இங்கே பாருங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ் இன்ட்ரடக்ஷன். ஓகேங்களா? அந்த மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங் அப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இன்ட்ரடக்ஷன் நம்ம தனியாக இங்கே ஒரு ஹெட்டிங் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல் தேவை கிடையாது. ஒரு லைன் வேஸ்ட் ஆகும், நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் மாதிரி தான் இது. இங்கே இதுவே இதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இவர் கொடுத்துருக்க இது வந்து கொஞ்சம் படிச்சு பாருங்களேன். ரொம்ப டெக்னிக்கலாக ஏதோ ஒரு புக்ல இருந்தோ இல்லை ஏதோ ஒரு வெப்சைட்ல இருந்தோ எடுத்து அப்படியே எழுதுற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? நமக்கு ராமோஜா புக்ல இருந்து அப்படியே எடுத்து எழுதுற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? According to the Ganley and the Skeeter, domestic violence is a pattern of coercive and the assaultive behavior that include the physical, sexual, verbal, emotional, economic abuse that are that adults use against their intimate partner. Adult use against the intimate partner. ஓகேங்களா? இது என்ன ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கு. ஓகேங்களா? ஒரு எவாலுவேட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பாருங்க, சில எவாலுவேட்டர் வந்து இப்படி எழுத இம்ப்ரெஸ் ஆவாங்க. போட் பட் வந்து நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் எவாலுவேட்டர் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சிம்பிளாக என்ன சொல்ல வராங்கன்றதான் இந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? இங்கே ஃபர்ஸ்ட்ல எடுத்த உடனே வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க, நீட்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து சிம்பிளாக ரெண்டு லைனில் சொல்லி முடிக்கணும். நம்ம வந்து எப்பயுமே இன்ட்ரடக்ஷன் வந்து போட்டு வள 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 கொடுக்கக்கூடாது. என்ன சொல்ல வரோம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப நிறைய பேர் வந்து இதுதான் ஹார்ட் ஒர்க். ஓகேங்களா? இது வந்து ஹார்ட் ஒர்க். ஒரு புக் எடுத்து ரெஃபர் பண்ணி அதில் ஸ்டேட்மெண்ட் எடுத்து அதை மாங்கு மாங்குன்னு மனப்பாடம் பண்ணி இது பண்ணுறது, இது வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க். ஓகேங்களா? அதனால தான் இதான் இதான் ரெண்டு பேருக்கு டிஃப்ரென்ஸ், மார்க் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பாருங்க. சிம்பிளாக அவங்களுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸ் வச்சு என்ன சொல்ல வருமோ அது ரெண்டு மூணு லைனில் அழகாக சொல்லிட்டாங்க. இவர் வந்து படித்து மனப்பாடம் பண்ணி அதை வந்து அப்படியே ஒப்பிச்சு வைக்கிற மாதிரி வச்சிருக்காரு. அதனால தான் இது இது ஒரு ஒரு மாதிரி இருக்குது, மார்க்கும் கம்மியாக வாங்கியிருக்கு. இது வந்து மார்க். அண்ட் வந்து செகண்ட் பாயிண்ட் வந்து இது நம்ம சொல்லியிருக்கோம், domestic violence made crime in India nineteen eighty three, domestic violence act two thousand five. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து இந்த ஏரியாவே வந்து டொமஸ்டிக் வயலன்ஸை பற்றி தான். அந்த இந்த இந்த பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்காது, domestic violence act two thousand ஃபைவ்னு சொல்லிட்டு domestic violence made crime in India nineteen eighty three. இதை வந்து இவங்க இன்னும் இங்கே கொடுத்துருந்து ஒரு ஹைலைட் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். பட் அவங்களுக்கு தெரியல. இருந்தாலுமே வந்து தெரிஞ்சு வச்சு மேட்ச் பண்ணி இவர் இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வந்து இவங்களோட மார்க் அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க். இது மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இவர் வந்து அந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு நோட்ஸ் எடுத்திருப்பார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவர் நோட்ஸ்னு நான் கேட்டிருந்தேன்.
அவர் அந்த நோட்ஸை வச்சு அப்படியே நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறத அப்படியே வந்து அங்கே ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி எடுத்திருப்பார். Domestic Violence Act it was passed in two thousand five, came to force five chapter thirty seven sections. Our notes இதில் என்னென்னலாம் இருக்கோ அது மாதிரி எல்லாமே வந்து அவர் அந்த இதில் வந்து தெரிஞ்சுது, ரிஃப்ளெக்ட் ஆகும். மோஸ்ட் ஆஃப் the students அப்படி தான். இவங்க வந்து அப்படி கிடையாது. அந்த டாபிக் பற்றி ஓரளவுக்கு புரிஞ்சுவாங்க, ஓரளவுக்கு தெரிஞ்சதை வச்சு எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்றதை வச்சு மேனேஜ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, பண்ணுறவங்க இதுதான். இங்கே இந்த இதுலேயே இந்த இன்ட்ரடக்ஷனில் இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சிம்பிளாக கொடுத்துடணும். அண்ட் வந்து இங்கே வந்து இவங்க மிஸ் பண்ணது வந்து இந்த கொஸ்டினோட மெயின் மெயின் தீமே வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் பற்றி தான். அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் எப்போ வந்து இந்தியாவில் கிரைம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க, nineteen eighty three Domestic Violence Act two thousand five. இதை வந்து இங்கே போட்டிருந்தா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். இது இவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் வந்து அடுத்து வந்து என்னன்னா இங்கே வந்து மற்ற இவங்க வந்து டைப்ஸோ காசஸோ எல்லாம் கேட்கல. டேரெக்டாக வந்து இது வந்து டொமஸ்டிக் ப்ரைவேட் இஷ்யூ சோஷியல் ப்ராப்ளமா இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. குடும்ப வன்மையா தனி தனிநபர் பிரச்சனை. அப்போ எடுத்தோடனே நீங்கள் வந்து அதுக்கு போயிடணும். இது குடும்ப வன்முறை தான் இல்லை ப்ரைவேட் இஷ்யூ தான் சொல்லிட்டு அதுக்கு என்னென்னலாம் ஜஸ்டிஸ் இருக்குது, அதுக்கு என்னென்னலாம் கமிட்டிஸ் போட்டிருக்காங்க, என்னென்னலாம் கவர்மெண்ட் ரிப்போர்ட் இருக்கு, அது சரி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, இப்போ கவர்மெண்ட் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துருக்காங்க, அதை நோக்கி நம்ம கொஸ்டின்ஸ் போகணும். பட் இங்கே வந்து இவர் என்ன பண்ணிட்டாருன்னா டைப்ஸ், அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குன்ற physical abuse, sexual abuse, verbal abuse, emotional abuse, economic abuse, இது வந்து இங்கே தேவை கிடையாது. நமக்கு வந்து give short note on domestic வயலன்ஸோ இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டோ இல்லை அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, இல்லை எல்லா இடத்துலையும் டிஸ்கஸ் அபவுட்டோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஓகேங்களா? அந்த அந்த இஷ்யூ பற்றி கேட்டிருந்தாங்க, இல்லை அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்கன்னா இது எழுதலாம். ஓகேங்களா? இந்த ஓவராலாக ஓவராலாக கேட்டிருந்தாங்கன்னா இந்த மாதிரி எழுதுறது ஓகே. டைப்ஸ் என்ன இருக்குது, காசஸ் என்ன இருக்குன்றது. பட் இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா இது வந்து ப்ரைவேட் இஷ்யூ சோஷியல் இஷ்யூவான்றதை பற்றி நீ டிஸ்கஸ் பண்ண அதை பற்றி சொல்லுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம எதுக்கு ஏற்றுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்குள்ளே போயிருக்கணும். இங்கே வந்து இவர் வந்து டைப்ஸ் எழுதியும் காசஸ் எழுதுறது. ஓகேங்களா? இந்த காசஸ் எழுதி அரௌண்ட் ஒரு பதினஞ்சு லைன் கிட்ட வேஸ்ட் ஆகியிருக்காரு. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. இப்போ பதினஞ்சு லைன் இங்கே வேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நமக்கு இந்த பதினஞ்சு லைன் எழுதுறதுக்கான டைம் வேஸ்ட்டு, இவ்வளோ ஸ்பேஸும் நமக்கு கிடையாது, நமக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல நம்ம வேற ஏதாவது நமக்கு கொஸ்டின் ரிலவெண்ட்டான பாயிண்ட் இல்லைன்னா நமக்கு இன்னும் ஒரு அதிகமான மார்க் வந்திருக்கும். ஓகேங்களா? நமக்கு அரௌண்டு ஒரு செவனோ இன்னும் போட்டிருந்தாங்களே செகண்ட் இயர் அந்த அந்த இடத்துல நமக்கு ஒரு பத்து பத்து வந்திருந்தா கூட நமக்கு நல்ல மார்க் தான். ஏன்னா ஒரு பதினஞ்சு மார்க் கொஸ்டின்ஸ்க்கு பத்து மார்க்ல வந்து நல்ல score, topper mark, topper topper ஆகிறதுக்கான ஸ்கோர் மினிமம் பத்து இருக்கணும். பத்துக்கு மேலே எடுக்க எடுக்க வந்து உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும், நல்ல ரேங்க் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து தேவையில்லாத இதை வந்து எழுதக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து இங்கே வந்து இவங்க வந்து டேரெக்டாக வந்து இவங்களுக்கு பெருசாக அந்த ஒரு பெரிய நாலேஜாக கிடையாது. இது ஆமாங்க இவர் வந்து ஆமாங்க இது ஒரு சோஷியல் இஷ்யூஸ் தான் சொல்லிட்டு அது உள்ளே போயிட்டாரு. அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சில பாயிண்ட்ஸ் வச்சு மேட்ச் பண்ணியிருக்காரு. அதை அப்படியே நம்ம படிச்சும் பார்த்துலாம் பாருங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் இன் இந்தியா பெருசாக ஒன்றும் கண்டென்ட் கிடையாது. நார்மலாக தெரியாத டாப்பிக்கை எப்படி மேனேஜ் பண்ணி தெரிஞ்சதை வச்சு எப்படி முலாம் பூசுற மாதிரி சொல்லியிருப்பாங்களா அந்த மாதிரி தான் இதுக்கு. ஓகேங்களா?
இதை பார்த்துக்கோங்க. In India domestic violence is major issue. அதெல்லாம் சிம்பிளாக ஒன்றும் ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது, அப்படியே சும்மா தான் இருந்திருக்காங்க. Majority of the Indian women face the face domestic violence. Women face the domestic violence by their husband and from own parents. Reason வந்து டவுரி, இன்டர் காஸ்ட் மேரேஜ், இது போலாம் சில ரீசன்ஸ் கொடுத்துருக்காங்க. Private issue or social problem, இது கீ பாயிண்ட் தீமுக்கு மெயின் தீம் வந்துருக்காங்க. ஓகேங்களா? Though this type of violence happen inside the family, they are not a private issue. அது வந்து ஒரு ப்ரைவேட் இஷ்யூ கிடையாது, ஒரு பப்ளிக் இஷ்யூ. அதனால தான் வந்து இதெல்லாம் ஆக்ட் இதெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போயிருக்காங்க. Because majority women face domestic violence. ஓகேங்களா? மோஸ்ட்லி எல்லா உமன்ஸும் ஃபேஸ் பண்ணுறது சொல்லுங்க. Violence can be through the physical or the mental. Physical violence என்னன்னா beating, slapping slapping rape. Mental violence என்ன என்ன involves emotional stress, blackmail, including death. ஓகேங்களா? Major problems India in dowry. இந்தியாவில் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து டவுரியால தான். Though the dowry getting and giving is considered as offense, still it remains as a major social threat. Many women loses their life. ஓகேங்களா? இது சும்மா ஜென்ரலான பாயிண்ட்ஸ் தான். They have been beaten to death for not giving dowry. Dowry கொடுக்கறதுனால அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. As dowry is considered as offense, violence related to it considered as a social problem. Okay, எல்லாமே ஜென்ரலான பாயிண்ட் தான், சும்மா அப்படியே கதை ஓட்டுறது, இந்த தெரிஞ்ச பாயிண்ட் வச்சு மேட்ச் பண்ற மாதிரி. As it came under the social problem, Dowry Prohibition Act is nineteen sixty one came into force. ஓகேங்களா? இந்த ஒரே ஒரு கீ பாயிண்ட் மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதையும் அழகாக எழுதிருக்காங்க, அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. பட் இவரு இவர் விஷயத்துல வந்து ஏகப்பட்ட கீ பாயிண்ட், ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ், ஏகப்பட்ட இது ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. பட் ஆனால் கொஸ்டின் விட்டு டிவைட் பண்ணி போயிட்டாரு, டிவைட் ஆகி போயிட்டாரு. அதனால தான் வந்து இவருக்கு மார்க் வரல. இவங்க வந்து தெரியவே இல்லை, ஒன்று ரெண்டு பாயிண்ட் தான் தெரிஞ்சிருக்கு. அதை வச்சு அழகாக மேட்ச் பண்ணி இது கூட கொஞ்சம் ப்ரெசன்டேஷனு கொஞ்சம் அழகாக கொடுத்தாங்க. இவர் பாயிண்ட் அது இதுன்னு கொடுக்கறதுல கான்சென்ட்ரேட் பண்ணி மெயினான தீமை விட்டுட்டாரு. தேவையில்லாமல் இந்த மாதிரி நிறைய அண்டர்லைன் பண்ணி இது பண்ணியும் அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் கொடுக்காது. இப்போ அப்படியே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அப்படியே நீங்கள் இப்போ ஒரு எவாலுவேட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பாருங்களேன். இப்போ இது அப்படியே பண்ணுறப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஹெட் போட்டிருக்காரு, டொமஸ்டிக் வயலன்ஸ் இன் இந்தியா. ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் எப்படி இருக்குன்றது மாதிரி சொல்லியிருக்காரு. ரீசன் என்ன, டௌரியும் இன்டர் காஸ்ட்டும், ப்ரைவேட் இஷ்யூ அது சோஷியல் இஷ்யூ ப்ராப்ளம். அப்போ இங்கே வந்து ப்ரைவேட் இஷ்யூ இல்லை சோஷியல் ப்ராப்ளம் சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக என்ன இருக்குது, டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்ட் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமேட்டா லாஸ்ட்டில் ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துருக்காங்க. என்ன, domestic violence is social problem and it should be investigated properly. No false complaint should be taken into consideration. Women right should be safeguarded by bringing the various act against domestic. அப்போ என்னன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து ஒரு சோஷியல் ப்ராப்ளம் தான், அது சமுதாயத்தில் முக்கியமாக இருக்குது. ஆனால் அதுலேயே அதுலேயுமே வந்து நிறைய வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் வருது. ஒன்றுமே பண்ணாத அப்பாவி ஆண்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அது உங்களையும் தண்டிக்க கூடாது, அதையும் பார்க்கணும். டொமஸ்டிக் வயலன்ஸையும் நம்ம கரெக்ட் பண்ணணுன்ற மாதிரி ஓவராலாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் இந்த இந்த கொஸ்டின் டீப்பாக ஒன்றும் இவங்களுக்கு இதெல்லாம் கிடையாது. ஓவராலாக ஓரளவுக்கு ஒரு ஒரு சின்ன ஐடியா இருந்திருக்கு, அதில் ஒரு சில ஃபேக்ட்ஸ் வச்சிருக்காங்க, அதை வச்சு மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு எவாலுவேட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேயும் அவர் அவரை கவர் பண்ணியும் இருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்லாம் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் ரொம்ப அதிகமான சைட் ஹெட்டிங் கொடுக்கல. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட சைட் ஹெட்டிங் கொடுத்து ஏகப்பட்ட அண்டர்லைன் பண்ணி ஏகப்பட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. இவருக்கு எழுதுகிற ஒர்க்கும் அதிகம், ப்ரெசன்டேஷன் அதனால அவருக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? அந்த ஸ்பீடை போய் கவர் பண்ணுறதால தேவையில்லாத நிறைய எழுதுறதால இது போயிடுச்சு. இங்கே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துட்டாங்க. கொஸ்டின் விட்டு பெருசாக டிவியேட் ஆகலை. பாயிண்ட்ஸ் கொஞ்சம் நம்ம கம்மியாக இருந்தாலுமே கொஸ்டின் விட்டு பெருசாக டிவியேட் ஆகல, அதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்திருக்காங்க. இவங்க இது கூட என்ன பண்ணியிருக்கலாம்னா, நம்ம இங்கே இந்த சொல்லியிருந்தோம் தெரியுமா, இந்த இடத்துல இந்த ஃபேக்ட்ஸ் கொடுத்துருக்கலாம். டொமஸ்டிக் வயலன்ஸ் எப்பயிலேருந்து நம்ம கிரைமாக கன்சிடர் பண்ணுறாங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து நமக்கு சில கமிட்டிஸ் அண்ட் கவர்மெண்ட் ரிப்போர்ட்ஸ் இருக்கும். இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் என்ன ரிப்போர்ட் என்ன, இப்போ என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, அது மாதிரிலாம் சிலது கொடுத்துருப்பாங்க. அதையுமே நம்ம ஆட் பண்ணியிருந்தா இந்த கொஸ்டின் வந்து இன்னுமே பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். இவங்க வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க, தெரியாமல் தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. இதை பர்ஃபெக்டாக பண்ணோம்னா இந்த இந்த ரெண்டு விஷயத்தையும் மட்டும் கூட சேர்த்தா போதும். ஓகேங்களா? என்னென்னா புனாச்சி, அக்கார்டிங் டு the Punachai ம் புனாச்சி கமிட்டி அந்த என்னென்ன என்ன ரீசன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, எதுக்காக இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் இன்னும் ப்ரிவலண்ட்டாக இருக்குது, அது ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன சொல்லிட்டு சஜஷன்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டும் அந்த சஜஷன்ஸும் இங்கே ஆட் பண்ணிட்டு இருந்தாலே இது பர்ஃபெக்டான ஆன்சராக இருந்திருக்கும். இந்த இந்த இதுவும் சேர்த்துட்டு இந்த அந்த இடத்துல இந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் இப்போ என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க கவர்மெண்ட்னு சொல்லிட்டு இருந்தாலே இது ஓகேவா இருக்கும். இப்போ இங்கே வந்து எப்படி ஒரு தெரியாத கொஸ்டின் எப்படி மேக்கப் பண்ணியிருக்காங்கன்றது தான் இங்கே நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் வந்து இங்கே வந்து எப்படின்னா இவர் வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணதை வச்சு அந்த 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 டாபிக் ப்ரிப்பேர் பண்ணதை அப்படியே எடுத்து அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதி வைக்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? இதுதான் நம்ம பண்ணக்கூடாது, இதை நம்ம தவிர்த்துக்கணும். இதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க, படிங்க, அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்படி அந்த கொஸ்டின் வந்து டேரெக்டாக கேட்டால் டேரெக்டாக அப்படியே எழுதலாம். சப்போஸ் டேரெக்டாக கேட்கலன்னா அதில் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது ரிலேட்டடாக வந்து நீங்கள் ஓனாக தான் எழுதணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க அந்த கொஸ்டின். அதனால தான் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவங்க நீங்கள் படிச்சு தான் அங்கே வாந்தி எடுக்கிறதுல எந்த யூஸுமே கிடையாது. அதனால நீங்கள் அந்த அந்த படிச்சு புரிஞ்சுட்டு இந்த மாதிரி ஜென்ரலாக நீங்கள் ஓன் ஓனிஸ்டிக்காக எழுதுனாலே போதும். அது கூட உங்களோட ப்ரெசன்டேஷனை கொஞ்சம் நீட்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஹேண்ட் ரைட்டிங்கும் ப்ரெசன்டேஷனும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஹேண்ட் ரைட்டிங் நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட ப்ரெசன்டேஷன் வச்சு நம்ம மேக்கப் பண்ணிக்கலாம், அதை பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன பண்ணி தப்பு பண்ணியிருக்காங்கன்றது ஒரு முறை பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ இன்ட்ரடக்ஷனுமே வந்து இவ்வளோ பெருசாக கொடுக்கக்கூடாது, நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது தான். அரௌண்ட் த்ரீ மூணு லைன் அதிகபட்சம். ஓகேங்களா? ரெண்டு மூணு லைனு, அதில் அதிகபட்சம் நாலு லைனு தானாகவும் பார்த்துக்கோங்க. பெருசாக கொடுக்க தேவையில்ல. அதுக்காக மெனக்கெட்டுன்னு உட்காந்து ஒன்று ஒன்றுத்துக்கு உட்காந்து மனப்பாடம் பண்ணவும் தேவையில்ல. ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இது கொடுக்கணும். இந்த கொஸ்டின் விட்டு த டிவியேட் ஆகி போகிறது. இங்கே வந்து ப்ரைவேட் இஷ்யூவா சோஷியல் இஷ்யூவா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. இங்கே டைப்ஸு காசஸ் இது மாதிரி எழுதி ஒரு பத்து பதினஞ்சு லைன்ஸ் வே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. And domestic violence treated as private issue. இவர் வந்து என்ன ஸ்டான்ஸ்லேருந்து எடுத்திருக்காருன்னா ப்ரை இது டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து ஒரு ப்ரைவேட் இஷ்யூ தான் சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. இவங்க வந்து வந்து சோஷியல் இஷ்யூஸ் தான் சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. மோஸ்ட்லி இது சொல்ல போனால் இது ஒரு சோஷியல் இஷ்யூஸ் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதலாம், தப்புன்னு கிடையாது.
பட் மோஸ்ட்லி வந்து சோஷியல் இஷ்யூஸ் இதுக்குள்ளே தான் வரும். இது தப்பு தவறு கிடையாது. அதனால தான் உங்களுக்கு மார்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க. Domestic violence treated as a private issue in India. என்னென்ன ரீசன் சொல்றாங்க? Marriage and families are institution in the private domain. ஓகேங்களா? மேரேஜ் ஃபேமிலி வந்து ஒரு ப்ரைவேட்டு, இதில் ஒரு சமுதாயத்துக்கு வேலைன்ற மாதிரி, அதனால இது ஒரு ப்ரைவேட் இஷ்யூவா வந்து அவர் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதிருக்காரு. அப்புறம் state and judiciary cannot intercom intervene beyond limit. அதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோ ஜுடிஷியரியோ வந்து ஒரு அளவுக்கு மேலே வந்து அதில் இன்டர்ஃபியர் ஆக முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அந்த ஒரு இது வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சோஷியல் இஷ்யூஸாக கொண்டு போகணும். ஓகேங்களா? அதுதான் ஒரு ப்ராப்பராக இதுவாக இருக்கும். இது வச்சு எழுதிருக்காரு. ஓகே, ஓகேங்களா? அடுத்து வந்து extent of domestic violence in India analysed by the popular T V show Satyamev Jayate in Danger in Home, two separate studies. ஓகேங்களா? By W C D Ministry and the Planning Commission. அந்த ரிப்போர்ட் படி என்ன சொன்னா forty to eighty percent women in India are victims of domestic violence. Reason என்னன்னா according to the Punchhi Commission report படி என்னன்னா பேட்ரியார்ச்சல் சொசைட்டினா ஒரு தந்தை வழி சமூகமாக தான் இருக்கு. அவர் வந்து unequal distribution of power, power வந்து மேல்கிட்டே தான் இருக்கு, ஃபீமேலுக்கு போகல, அந்த மாதிரி வந்து ரீசன்ஸ்லாம் சொல்லியிருக்காரு. Suggested measure to reduce domestic violence suggested by the Punchhi என்னன்னா நோ டிஸ்கிரிமினேஷன் அகேன்ஸ்ட் உமன். இந்த உமன்ஸுக்கு அதிகமாக டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது, ஈக்குவல் ரெப்ரஸன்டேஷன், எக்கனாமிக் இன்டென்ஸ் இதெல்லாம் இருக்கும். Okay, research and documentation, social action, Prevention of Domestic Violence Act two thousand five. இங்கே வந்து இதெல்லாம் தேவையில்லை, இந்த கொஸ்டினுக்கு இதெல்லாம் தேவையில்லை. Prevention of Domestic Violence Act two thousand five அதை போட்டாலே போதும். Offence of fine rupees twenty thousand, அப்புறம் one year imprisonment, appointment of protection officer, safe residence of victim. இங்கே வந்து இதெல்லாம் தேவை கிடையாது. ஓகே, ஏன்னா ஏன்னா நமக்கு கொஸ்டின் வந்து இது இல்லை. இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்னு கேட்டிருந்தாங்கன்னா அது கீழே இந்த பாயிண்ட்லாம் அவர் எழுதுனாருன்னா இது ஓகே. இவர் வந்து என்னன்னா இந்த இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி படிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ அந்த அந்த கீ பாயிண்ட்டை பார்த்த உடனே அந்த கொஸ்டினை முழுமையாக புரிஞ்சிக்காம அப்படியே வந்து ஒரு இதை வந்து எழுதி வச்சிருக்காரு. அந்த கீ பாயிண்ட்ஸ் அந்த ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸும் அப்படியே எழுதிருக்காரு. இதை பார்த்தாலே தெரியுது. ஓகேங்களா? ஒரு நார்மலாக யோசிச்சு எழுதுறப்ப இந்த மாதிரி எழுத முடியாது. ஓகேங்களா? நீங்கள் டாப்பர் பேப்பரு யார் பேப்பர் வேணா எடுத்து பாருங்க. அவங்க வந்து அப்படியே படிச்சதை எடுத்து அப்படியே படிச்சது எழுதணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களால இது பண்ணவே முடியாது. ஓ இவ்வளோ இதுவாகவும் எழுத முடியாது யோசிச்சு பண்ணுறப்போ. ஒரு ஒரு ஓவராலாக ஜென்ரலிஸ்டிக்காக அந்த என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அந்த கொஸ்டினை பற்றின ஒரு பேசிக் டெஃபினேஷனு, அந்த என்ன கொஸ்டினோ அதோட கீ பாயிண்ட்ஸ் ரிலேட்டடாக எழுதுறது, அதோட கீ பாயிண்ட்ஸு, அதுக்கான என்னென்ன ரீசன்ஸு, அதுக்கான சப்டிவிஷன், ஒரு நாலு சப்ஹெட்டிங் போட்டுட்டு அழகாக ஒரு ப்ராப்பராக ஒரு கன்க்ளூஷன் முடிச்சிடணும். அது கூடவே வந்து நம்ம ப்ரெசன்டேஷனையும் நம்ம இதையும் கொஞ்சம் இது பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஹேண்ட் ரைட்டிங்கும் ப்ரெசன்டேஷனும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓகேங்களா? நம்ம படிச்சுட்டோம், நம்ம படித்த டாபிக் வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸ் இன்னும் அந்த டாபிக் வந்துருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே படிச்சுட்டு அப்படியே வாழ்ந்துருக்காதீங்கன்றதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். படிங்க, நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுக்காமல் இருக்கக்கூடாது. நோட்ஸ் எடுத்துட்டு அதை படித்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த டாபிக்லேருந்து ஸ்ட்ரைட்டாக டேரெக்டாக ஓவராலாக கேட்டாங்கன்னா அந்த டாபிக் அப்படியே நீங்கள் எழுதலாம். பட் அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் யோசிச்சு தான் அந்த கொஸ்டின்ஸ்க்கு அதில் இருந்து கீ பாயிண்ட்ஸு ஃபேக்ட்ஸ்லாம் எடுத்து தான் நீங்கள் அதை எழுதணும். அப்படியே எடுத்து அதே எழுதுனீங்கன்னா எந்த யூஸுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போலேருந்தே நீங்கள் அதை பழகுனா தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ப்ரிலிம்ஸ் முடிச்சு மெயின்ஸ் படிக்கிறேன் அந்த மாதிரி இந்த ஒரு ஐடியாவெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ரொம்ப கஷ்டமாக தான் முடியும். ஓகேங்களா?
இப்போவே சைட் பை சைடு ஆரம்பிச்சிருங்க. அண்ட் வந்து இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, இன்னும் டைம் இருக்குது, அந்த மாதிரிலாம் ரொம்பலாம் யோசிக்காதீங்க, டக்குன்னு போய்டும். ஓகேங்களா? நமக்கு நோட்டிஃபிகேஷன் கிட்ட வர வர நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து ப்ரிலிம்ஸ் அந்த தான் இருக்கும். ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச உடனே டக்குன்னு ரிசல்ட் இருக்காங்க, மெயின்ஸுக்கு போயிடும். மெயின்ஸ் படிக்கிறதுக்கான டைம் இருக்காது. அப்படியே சிலபஸ் நீங்கள் கவர் பண்ணாலும் உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் அதெல்லாம் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணணும். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் கரெக்ட் பண்ணுறது கண்டிப்பாக டைம் ஆகும். அதனால் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக வந்து இப்போவே உங்களோட ப்ரிப்பரேஷன் சைட் பை சைடு ஆரம்பிங்க. ப்ரிலிம்ஸ் மெயின்ஸு ரெண்டுத்துக்குமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஓகேங்களா? இதில் ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆகிட்டு நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் எயிட்டி எடுத்து போயிட்டு நம்ம மெயின்ஸில் போய் ஃபெயில் ஆகணும், ஃபெயில் தான். மெயின்ஸ் மெயின்ஸ்ன்றது அது ஒரு தனி பார்ட் ஆஃப் ப்ரிப்பரேஷன், இது ஒரு தனி பார்ட் ஆஃப் ப்ரிப்பரேஷன். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி படிங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க. நோட்ஸ் எடுத்து படிக்கின்றது வந்து நோட்ஸ் வந்து ஒரு ரெஃபரன்ஸாக தான் வச்சுக்கணும். அதையே வந்து அந்த ஆன்சராக வந்து இது பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணதால தான் ஒரு மார்க் குறைஞ்சிருக்கு. இல்லை அவங்க வந்து அந்த நோட்ஸை யூஸ் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு மேலே அளவுக்கு மேனேஜ் பண்ணதாலே அவங்களுக்கு நல்ல மார்க் எடுத்துருக்கு. ஓகேங்களா? இந்த இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வெறும்னு நோட்ஸை மக்கப் பண்ணி பாயிண்ட் எழுதி எழுதுறதுல எந்த யூஸும் கிடையாது. அந்த டாப்பிக்கை பற்றி கொஞ்சம் உள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எழுதுங்க. ஓகேங்களா? Okay friends, keep preparing, all the best. Thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.